வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். நவம்பர் 24ல் மறைந்த க.வீராசாமி Ex.MCயின் 16வது நினைவு நாள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். திருவொற்றியூர் முன்னாள் திமுக நகர கழக அவைத்தலைவர், மாவட்ட கழக பிரதிநிதி, அசோக் லேலண்ட் சங்கத்தின் முன்னாள் தலைவர், வடசென்னை மாவட்ட தொமுச முன்னாள் தலைவர் மற்றும் 12வது வட்ட திமுக வட்டச் செயலாளர் க. We. Satishkumar Ex.MC மற்றும் 12வது வட்ட மாமன்ற உறுப்பினர் மற்றும் தலைமை கழக வழக்கறிஞர் வி. கவி கணேசன் ஆகியோரின் தந்தையாருமான மறைந்த க. வீராசாமி Ex.MCயின் 16ஆம் ஆண்டு நினைவு நாள் 24.11.2024ல் அனுசரிக்கப்பட்டது. தலைமை கழக வழக்கறிஞர், 12வது வார்டு மாமன்ற உறுப்பினர் வி. கவி கணேசன் மற்றும் வட்டக்கழக செயலாளர் க. We. Satishkumar ஆகியோரின் ஏற்பாட்டில் காலடிப்பேட்டை மேற்கு மாட வீதியில் 12வது வட்ட மாமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த க. வீராசாமி Ex.MC திருவுருவப் படத்திற்கு முக்கிய பிரமுகர்கள், திமுக மாவட்டம், பகுதி மற்றும் வட்ட கழக நிர்வாகிகள், மாவட்டம், பகுதி, வட்ட அணிகளின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.